Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரை அடுத்த பெரியானூர் கிராமத்தில் மகளிர் சுய உதவிக் குழுவில் பணம் பிரிப்பது தொடர்பான பிரச்சினையில் உறுப்பினர்கள் சிலர் ஒன்று சேர்ந்து குழு தலைவியின் வீட்டை அடித்து நொறுக்கியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்போம். சந்தோஷ், வணக்கம். இதற்கான காரணம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் மேடம். kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது பெரியானூர் கிராமம். இந்த கிராமத்தில் 20 பேர் அடங்கிய ஜெயஸ்ரீ எனும் பெயரில் மகளிர் சுய உதவி குழு நடைபெற்று வருகிறது. இந்த குழுவின் தலைவியாக ஜெயந்தி என்பவர் இருந்து வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அந்த குழுவின் தலைவியானவர் வங்கியின் மூலமாக 7 லட்சம் ரூபாய் கடன் பெற்றதாகவும் அந்த பணத்தை குழுவில் உள்ள மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்காமல் தானே வைத்திருப்பதாகவும் கூறி ஒரு தரப்பைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் திருக்கோவிலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் போலீசார் அழைத்து விசாரணை செய்த போது வங்கியின் தலைவியோ 7 லட்சம் ரூபாய் மட்டுமே வந்துள்ளது, மேலும் 3 லட்சம் ரூபாய் கடன் கேட்டிருப்பதாகவும் 10 லட்சம் ரூபாயாக வந்தவுடன் தலா 20,000 என அனைவருக்கும் பிரித்து வழங்குவதற்காக வைத்திருந்ததாகவும் அதற்குள் இவர்கள் தன் மீது பொய் புகார் அளிப்பதாக கூறி அந்த 7 லட்சம் ரூபாயையும் திருப்பி வங்கிக்கே செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் இதனை ஏற்காத மற்றொரு தரப்பினர் நேற்று நள்ளிரவு ஜெயந்தியின் வீடு புகுந்து வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜ் மற்றும் டிவி உள்ளிட்ட உபகரணங்கள், உடைமைகள் ஆகியவற்றை அடித்து நொறுக்கியுள்ளனர். இரு தரப்பைச் சேர்ந்தவர்களும் இன்று திருக்கோவிலூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தனர். அப்போது போலீசார் வழக்கறிஞர்கள் முன்னிலேயே இரு தரப்பைச் சேர்ந்தவர்களும் மீண்டும் தாக்கிக் கொள்ள முற்பட்டுள்ளனர். மேலும் வசைப்பாடியுள்ளனர். இதனை அறிந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். மேலும் இரண்டு தரப்பினரும் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சந்தோஷ், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.